சக்கரவள்ளி கிழங்குல நல்ல டேஸ்டியான ஒரு பாயாசம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நீங்கள் நெய் ஊற்றி அதில் முந்திரி திராட்சை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. அது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க ஜவ்வரிசி அதில் போட்டு வேக வைக்கலாம். அது வேகிறதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ரெண்டு சக்கரவள்ளி கிழங்குலையும் தோலை நல்லா சீவிட்டு தேங்காய் துருவல்ல அது மாதிரி துருவி எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் அந்த வெந்துட்டு இருக்கிற ஜவ்வரிசியோடு இதையும் நல்லா போட்டு வேக வைங்க. வெந்ததுக்கப்புறமா சர்க்கரை அல்லது வெல்லம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சி வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. கொஞ்சமாக ஏலக்காய் தூள். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பால் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே அரை லிட்டர் பாலை நான் கொதிக்க வச்சுருக்கேன். அந்த பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கு அடுத்தது நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்ல ஒரு டேஸ்டியான சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் ரெடி. நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.